பூ ஒன்று எடுக்க சொல்ல நானும் மனசுல ஒன்று வேண்டிக்கிட்டேன்.
என்ன
ரோஜா பூ எடுத்தா கேஸ் ஜெயிக்கும், மல்லிப்பூ எடுத்தா கேஸ் தோக்கும்னு நினைச்சுக்கிட்டேன். கண்ணை மூடிக்கிட்டு பூ எடுத்தேனா, கண்ணை திறந்து பார்த்தா மல்லிப்பூமா. என்ன போகுதோ, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
யாரு? நீங்களா?
ஆமா, மனசு மாறி வரல, உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டு போலாமேன்னு வந்திருக்கேன். இந்தா, இதுல 50,000 ரூபாய், இதை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போயிடு. நாளைக்கு உன் கேஸ் தீர்ப்பு எதுவா இருந்தாலும் நான் ஒன்னத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற விதமா எங்க அம்மா பேசிட்டு போயிட்டாங்க. வாழ்க்கையில ஒரே ஒரு நாள் உன் மேல ஆசைப்பட்டதுக்காக வாழ்நாள் பூரா உன்னோட நான் துன்பத்தை அனுபவிக்க முடியாது. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு வேற கல்யாணம் கிடையாது. நீ செத்தாத்தான் எனக்கு வாழ்க்கை.
என்ன கொலை பண்ண போறீங்களா இல்ல தற்கொலை பண்ணிட்டு சாக சொல்றீங்களா?
சச்சா, அவ்வளவு கல்மனம் படைச்சவன் இல்லை நான். என்னுடைய இழகின மனசு அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு இடம் கொடுக்காது. எனக்கு தேவையெல்லாம் உன் கைப்பட ஒரு கடிதம், தற்கொலை பண்ணிக்கிறதா ஒரு கடிதம். அந்த லெட்டர்ல நீ என்ன என்ன ஒன்னா திட்டு, என்னாலதான் தற்கொலையே பண்ணிக்க போறேன்னு ஒன்னாலும் எழுது, பரவாயில்ல. ஆனா அந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது போயிடு.
உங்க பேச்சை கேட்டு எதையும் செய்ய நான் கடமைப்பட்டவே இல்லை. என் சித்திக்கோ அவங்க பசங்களுக்கோ நான் எப்படி வாழ்ந்தேன்னு தெரியற வரைக்கும் தற்கொலை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். You can go. Good night.
இந்தா இந்த பணத்தை எடுத்து.
Ramesh Suresh, care of Sivakami Ammal, 4வது கோபுர வீதி, சிதம்பரம்.
பிரமீளா,
இன்னும் போகலையா?
போகத்தான் போறேன். அதுக்கு முன்னால உன்னுடைய ஒரு கடைசி ஆசையை நிறைவேற்றிட்டு போலான்னு பாரு.
என்ன
உன்னுடைய தற்கொலை பண்ணிக்கணும்னு தீராத ஆசை
அது நீங்க சொல்லி எனக்கு வராது.
தெரியும். உன்னுடைய சித்தி, அதை பெற்ற ரெண்டு செல்வங்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் நீ எப்படி வாழ்ந்தேன்னு தெரிஞ்சா அந்த தற்கொலை ஆசை உனக்கு வரும்.
ஆனா அவங்க எங்க இருந்தாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்.
சே, I will not ask you the question. I do not want to disturb you unnecessarily for all the small details. Ramesh, Suresh, care of Sivakami Ammal, 4வது கோபுர வீதி, சிதம்பரம்.
சுந்தரம்,
அந்த பேரை உன் வாயால சொல்லாத, பாவம்.
சுந்தரம், எங்க போறீங்க? தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க சுந்தரம், பிளீஸ் சுந்தரம். நான் எப்படி வாழ்ந்தேன்னு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. அது தெரிஞ்சா அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. அப்புறம் என் முகத்துல கூட முழிச்சு பார்க்க மாட்டாங்க. பிளீஸ் சுந்தரம், பிளீஸ், தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க.
நீ என்ன கேட்ட பிரயோஜனம் இல்லை. நிச்சயமா தந்தி கொடுக்கத்தான் போற. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீ வாழ மாட்டே. உன்னுடைய சாவுல தான் என்னுடைய வாழ்க்கை. அதனால நீ என்ன கேட்டு பிரயோஜனம் இல்லை.
சுந்தரம்,
I cannot oblige you and I am not sorry about it. You are a dirty woman and you will continue to get dirty dreams every night.
Sundaram, இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
இதையே என்கிட்ட கொடுக்குறேன்.
என் கடைசி ஆசை, எப்பவுமே எல்லார்ட்டையும் பணம் வாங்கி இருக்கேன்னு ஒழிய இதுவரைக்கும் எந்த ஆம்பளைக்கு நான் பணம் கொடுத்ததில்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு எவனுக்காவது பணத்தை அள்ளி கொடுக்கணும்னு எனக்கு ஒரு தீராத ஆசை. ஆனா என்கிட்ட கை நீட்டி பணம் வாங்குற அளவுக்கு கேவலமான மனுஷன் இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு நீங்க கிடைச்சீங்க, கொடுத்துட்டேன். குடாய்.
பிரமீளா, உன் உடம்புக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்லை வேணும். நீங்க தான் என்னமோ ரொம்ப கவலையா இருக்கீங்க.
ஆமா பிரமீளா, கேஸ் என்ன ஆயிடுமோன்னு நினைச்சா ரொம்ப கவலையா தான் இருக்கு.
இதுல என்ன கவலை? எனக்கு தண்டனை கொடுத்தா, என்னோட தண்டனை படுறவங்களை தண்டிக்காம விட்டுறதுக்காக நான் இந்த கோர்ட்டினுடைய பெருந்தன்மையை பாராட்டுவேன்.
தண்டனை கொடுத்தா
விடுதலை கிடைச்சா சட்டத்திலேருந்து நீதிமன்றம் எனக்கு விடுதலை அளிக்கலாம்.
விடுதலை கிடைச்சா
ஆனா சமூகத்திலேருந்து நான் தான் விடுதலை தேடி கெட்டுக்கிட்டே வாழ்ந்த என்ன நீதிமன்றம் மன்னிக்கலாம். வாழ்ந்துகிட்டே கெடுக்கிறவங்களை நீதி தேவன் மன்னிப்பானா? வெட்கத்தை விலை பேசி வாழ்ந்தனா மன்னிப்பு கேட்க வேண்டியதுதான். ஆனா யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது? நான் வித்த வெட்கத்தை எங்கிட்டே விலைக்கு வாங்கிட்டு யாருக்கு நான் மன்னிப்பு கேட்கறது?
You are right. மன்னிக்க தகுதி இருக்கிறவங்க யாராவது இருந்தா அவங்க கையில மன்னிப்பு கேட்கலாம். யாருக்கு இருக்குது தகுதி? வேணும். பைபிள்ல ஒரு இன்சிடென்ட், ஒரு கேடு கெட்ட பெண்ணு மேல எல்லாரும் கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அங்க வந்தார். உங்கள யாரும் பாவமே செய்யலையோ அவன் போடு கல்லுன்னாரு. அப்பால ஒரு கல்லு வரல. We are in that situation. உன்னை மன்னிக்கிற தகுதி இந்த ராவுத்தருக்கு ஒரு காலத்துல இருந்துச்சுன்னா, ஆனா நீ வீட்டுக்குள்ளார வந்த பாரு, அப்போ உன்னை பார்த்த உடனே என் மனசுல ஒரு கேவலமான எண்ணம், நம்ம பொஞ்சாதி இவ்வளவு அழகா இல்லாம பிடிச்சேன்னு ஒரு சலனம். We are all wretched rascals, Venu. I tell you, we are all wretched rascals.
Silence.
இந்த பெண் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றம் சந்தேகமற நிரூபிக்கப்பட்டு விட்டது. செய்த தவறுக்கு வருத்தம் கூட தெரிவிக்காத இந்த பெண் ஒரு சமூக விரோதி. இந்த மாதிரி வழக்குகளை நடத்தும் பொழுது உயிர் வாழ்வது ஒன்றையே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு ஒரு விதமான லட்சியமும் இல்லாமல் உயிர் மேல் இருக்கும் ஆசை ஒன்றையே லட்சியமாக கொண்டு வாழும் இந்த மாதிரி பெண்களை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எப்படியும் வாழ்ந்தே தீருவேன் என்று நினைத்து வாழும் இம்மாதிரி பெண்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். Suppression of immoral traffic in women cash act 8வது செக்ஷன் பி பிரிவின்படி இந்த குற்றத்திற்கு அதிகபட்ச தண்டனையாக 6 மாத சிறை தண்டனையை இந்த பெண்ணிற்கு நான் விதிக்கிறேன்.
Your honour, Your judgment is wrong. நான் கோர்ட்டுக்கு வர வழியிலே விஷத்தை சாப்பிட்டேன். எனக்கு உயிர் மேல ஆசை கிடையாது. உங்க தீர்ப்பு தப்பு your honour, உங்க தீர்ப்பு தப்பு. You have punished me, but God has released me.
Pramila.
That woman has lost her life. The magistrate's judgment has lost its meaning. You have lost your first case. This is a case of total loss. What is the insurance benefit one gets for the loss? The benefit is that it has made us think. இந்த மேஜிஸ்ட்ரேட் கொடுத்த தண்டனை யாருக்கு? அந்த பொண்ணுக்கு? நோ, அதான் செத்து பிடிச்ச. இவர் கொடுத்த தண்டனை அந்த பொண்ணு உடம்புக்கு தான். அந்த பொண்ணு வாழ்ந்த போது நம்ம சமூகத்துக்கு அந்த உடம்பு தான் தேவைப்பட்டது. அதனாலதான் அது தண்டனை கொடுக்கிற போது அந்த உடம்பு தான் கிடைச்சிருக்கு. ஆண்டவரே சொல்லிட்டான், டேய் பாவீங்களா, உங்களுக்கு வேண்டியது உடம்பு தானடா, எடுத்துக்கங்கடான்னு சொல்லிட்டான். வேணும். இந்த மாதிரி பெண்கள் தாங்கள் மட்டும் விருப்பப்பட்டு தனியா இந்த மாதிரி வாழ்க்கை நடத்த முடியுமா? A woman cannot become a prostitute all by herself. For becoming a prostitute, a woman requires the cooperation of several men. This society creates a prostitute and then condemns its own creation. நாமே உருவாக்கிட்டு நாமே திட்டுறோம். Should we not have a sense of shame? கொஞ்சமாவது வெக்கம் மானம் இருக்க வேண்டும். இந்த சமூகம் அந்த பொண்ணுக்கு தண்டனை கொடுத்துருச்சு. எப்போ? அது திருந்தின பிறகு. That is my complaint. மனசால முழுக்கலும் திருந்தின பிறகு தண்டனை. இந்த சமூகம் தீர்மானமா சொல்லிருச்சு, அந்த பொண்ணு கெட்ட பொண்ணு, அதுல சமூகத்துக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. But I am confused madam. I am terribly confused. Confusion can come only to persons who are capable of thinking. Persons who refuse to think will never get confused. Our society is never confused, never.